உலகங்கள் யாவும் அரசாங்கமே,
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, ஒவ்வொன்றும் அதிகாரமே. நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும். நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும். உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. மனமுள்ளவர் குணமுள்ளவர் மனதுக்கு வேண்டும், தனமுள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும்.
மனம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சொல்ல வேண்டும்,
தனமுள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். ஆறெங்கும் நீர் விட்டு ஊரெங்கும் சோதித்து, ஆறெங்கும் நீர் விட்டு ஊரெங்கும் சோதித்து, பாரெங்கும் அருள் போற்றும் நலம் வேண்டுமே, பாரெங்கும் நலம் போற்றும் அருள் வேண்டுமே, உந்தன் அருள் வேண்டுமே. உலகங்கள் யாவும் உன்னரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன்னரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. பாடுபட்டான் பாட்டாளி அவன் வாழ்க்கை வர வேண்டும், பஞ்சம் என்பதே இல்லாமல் மாணவர் தர வேண்டும்.
பாடுபட்டவன் பாட்டாளி அவன் வாழ்வு வர வேண்டும், கொஞ்சம் என்பதே எல்லாமாக பெற வேண்டும்.
நாடெங்கும் சேமங்கள் வீடெங்கும் நாமங்கள், நாடெங்கும் சேமங்கள் நாளுக்கு நாள் உங்க அருள் வேண்டுமே, முருகா அருள் வேண்டுமே, திருவருள் வேண்டுமே, முருகா
அருள் வேண்டுமே, திருவருள் வேண்டுமே.
முருகா என்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டு முருகா போற்றி. சிவ சிவா, ஓம் நம சிவாய. எனது பெயர், எனது நாமோதயம் பூம்பாவன ஐயர். பூம்பாவன ஐயர் தான் என்னோட பேர். என்னோட நிலைமையை பார்த்தேலா? ஆயிரம் அந்தணர்களுக்கு தலைமையர் நான்.
ஆ,
என்னோட நிலைமையை பார்த்தேலா?
உங்க நிலைமை என்ன ஆச்சு?
ஆலயங்கள் எல்லாம் அடைக்கப்பட்டு கிடக்கின்றன. ஆறு கால பூஜைகள் நடக்கவில்லை.
சரி.
படித்த மந்திரங்கள் அனைத்தும் வீணாக இருக்கிறது.
அடாடாடா.
நாலு நாலு சாஸ்திரங்கள், ஆறு வேதங்கள் அனைத்தையும் கற்றறிந்தவன் நான்.
ஆ,
பல இதிகாச புராணங்களையும் கற்றறிந்தவன்.
ஆமாமா.
ஆனா எல்லாமே வீணாய் போகுமோ என்று இருக்கிறது. யாரோ ஒரு ஆள்
ஆ,
அருளானந்த ஐயர் என்று ஒரு ஆள் வந்திருக்காராம். மாயவித்தைகளை காட்டி,
ஆ
அது எப்படி சொல்றதுன்னா, கண் தெரியாதவர்கள் எல்லாம் கண் தெரிய வைக்கிறாளாம்,
ம் சரி, நல்ல விஷயம் தானே.
சரி,
காது கேதாதவரை எல்லாம் காது கேட்க வைக்கிறாளாம்,
அப்புறம் என்ன?
அதுவும் நல்ல விஷயம்தான்,
கால் நடக்க முடியாதவரெல்லாம் கால் நடக்க வைக்கிறாளாம்.
ரொம்ப நல்ல விஷயமாச்சே.
எப்படியெல்லாம் இதை மாயவித்தைகளை காட்டி எம் மதம் இந்து மதத்தில் இருந்து ஏதோ கிறிஸ்தவ மதமாம்,
ஆ ஆ ஆ
ஓ
அந்த மதத்துக்கு அனைவரையும் அவ மாற்றி சென்று கொண்டிருக்கிறாள்.
ஏன் சாமி அவங்க வந்தனால உங்களுக்கு என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை கேட்கிறீர்கள் அம்பி? நான் எதை சொல்வேன், என்னத்தை சொல்வேன், எப்படி சொல்வேன்?
அப்படி எப்படித்தான் நாங்க தெரிஞ்சுக்கிறது சொல்லுங்க.
புரியும்.
வீட்டுல புள்ளாண்டெல்லாம் பசிப்பட்டு வாழ்றான்.
குழந்தை எத்தனை? ஆத்தாடி என்ன என்ன ஒரு டெசங்க கேட்கிற மாதிரி இருக்கு சவுண்டு.
பன்னெண்டு பதிமூணு பத்தொன்பது,
என்ன என்னைக்க
அது இப்ப சொல்ல முடியாது, வீட்டுல போய் தான் தான் சொல்லும் போல இருக்கு.
இதே வேலையா இருந்தீங்களோ?
எப்படி கணக்கு தெரியலையோ?
ஆமா, இல்ல சாமி, நிறைய கணக்கு வழக்கு இல்லாம பெத்துட்டேன்.
இதே வேலையா இருந்துட்டு எவ்வளவு இருக்கு.
ஒரு ரெண்டு தீனியை தின்னுபிட்டு பொங்கச்சோறு சாப்பிட்டு
வீட்டுல ஆத்துக்காரி மதிக்கிறாள்ல, புல்லாண்டாலும் மதிக்கிறாள்ல.
எப்படி மதிப்பா? நீங்க சம்பாரிச்சு கூட கொடுத்தா தானே மதிப்பா.
எனக்கு ஆத்துக்காரி
குழந்தையெல்லாம் பசிக்குது பசிக்குதுன்னு அழுதுட்டு இருக்கா, நீங்க பாட்டு செவனேன்னு முண்டமா நிக்கிறீங்களே.
என்னடி வந்து சொல்ற? கோயில்ல ஆலயங்கள்லாம் அடைச்சு கிடக்கு.
போஜனத்துக்கு ஏதாவது வழி பண்ணலா?
போஜனம் புளியோதரையும் பொங்கச்சோறும் எல்லாம் கொண்டாந்து கொடுத்தேன், ஒண்ணுமே கிடைக்கிறதில்ல.
இப்ப என்ன ஆச்சு? குழந்தையெல்லாம் பசிக்குதுன்னு அழுதுண்டே இருக்காங்க.
குழந்தைகள்லாம் பதிக்க அழைச்சிட்டு வர சொல்லுவாப்புல.
ஏதாவது அண்ணன் ஆகாரத்துக்கு ஏதாவது வழி பண்ணுங்க.
என்னத்தை வழி பண்றது? ஒண்ணும் பண்ண முடியாது போல இருக்கு.
என்னன்னா தலைமை பொறுப்புல இருக்கிற நீங்களே இப்படி சொன்னா என்ன பண்றது?
ஆலயங்கள் எல்லாம் அடைச்சு கிடக்கு.
ஒரு அரைமுடியோட வரல.
அட தேங்காய் முடி கூட கிடைக்க மாட்டேங்குதுல்ல.
காரணம் என்னன்னா அதுக்கு
காரணம் என்ன? யாரோ ஒரு ஆள் அருளானந்த ஐயர் என்று ஒரு ஆள் வந்திருக்காராம்.
அருளானந்தரையரா?
மக்கள் எல்லாம் அவர் செய்யும் மாயத்திற்கு பின்னால் கூட்டம் கூட்டமாக செல்கிறார்கள். நமது ஆலயங்கள் பூரா அடைத்து கிடக்கப்பட்டிருக்கிறது.
சரி,
ஆறு கால பூஜைகள் நடைபெறவில்லை. என்ன செய்வதென்றே தெரியவில்லை. எனது நிலைமையை பார்த்து நீ கூட ஏளனம் செய்கிறாய்.
நான் ஏழை செய்யல, நீங்களும் பசி தாங்க மாட்டேன், குழந்தைகளும் பசி தாங்க மாட்டா. அப்படி இருக்கையில நமக்கு போஜனத்துக்கு என்ன வழி?
இதுக்கெல்லாம் ஒரே ஒரு வழிதான்
என்ன வழி சொல்லுங்க.
என்ன வழி?
ஐயா, சங்கிலித்தேவனை சந்தித்து அவரிடம் நமது குறைகளை முறையிட வேண்டும்.
ஆ சொல்லுவோம் வாங்க.
கண்டிப்பா சொன்னாதான் இதுக்கெல்லாம் ஒரு விடை கிடைக்கும். நம்ம பசி தீரும், பட்னி தீரும், நம்ம நல்லா இருக்கும்.
சிரிஞ்சோ, என் பொழப்பு சிரிப்பா சிரிச்சிரிச்சு சிரிச்சு காட்டுறேன். நல்லா சிரிங்க.
ஏன்னா அவர் அவர் நல்லா சாப்பிட்டுருக்காரோ?
என்னது
உனக்கு என்னடி?
இது? இது யாரு?
என்னோட ஆத்துக்காரி.
நம்மளுடைய
நம்மோட ஆத்துக்காரி இல்ல, என்னோட ஆத்துக்காரி.
உங்களுடைய ஆத்துக்காரி.
ஆமா,
அந்த இங்க ஒரு ஒரு இருபத்தஞ்சு உள்ளே உட்கார்ந்துருக்காது. யாருக்கு பிள்ளைய?
என் குழந்தைங்க எங்க கொஞ்சமா
பூரா நம்மளுக்கு தான்.
உங்களதான்.
எங்களது எங்களது. ஐயோ, நம்ம பேரை வாய் வைக்க மாட்டேங்குது.
சரி, ஆயிரம் ஐயருக்கெல்லாம் தலைமை ஐயர் பூம்பாவான ஐயர் தாங்கள் எதற்கு கண்கலங்கி கொண்டு இருக்கிறீங்க?
ஆமா ஆமா ஆமா.
இருந்து என்ன பிரயோஜனம்?
என் நிலைமை எப்படி ஆயிற்று என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? சொன்னாத்தானே தெரியும். நானே என்னை வாயால் பிதற்றுகிறேன். இப்போ யாரோ ஒரு ஆள் அருளானந்த ஐயர் என்று ஒரு ஆள் வந்திருக்காரோ, கண் தெரியாதவரை கண் பார்வை அளிக்கிறாரோ, காது கேளாதவரை காது கேட்க வைக்கிறாரோ, நடக்க முடியாதவரை நடக்க வைக்கிறாரோ, இப்படி பல மாய வித்தைகளை செய்து நம் இந்து மதத்தில் உள்ள அனைவரையும் கிறிஸ்துவ மதத்தில் மாற்றிக் கொண்டு போயிட்டு ஐயா.
பூம்பாவான ஐயரே, தாங்கள் புலம்புகிறீர்கள். கண் தெரியாத ஒரு குருடன், பார்வையற்றவன், அவனுக்கு கண்ணு தெரியும் என்றால் ஒரு நல்ல விஷயம் அல்லவா?
சரி, அது நல்ல விஷயம் தான்.
வயிற்று வலியை குணமாக்க என்றால் வயிற்று வலியால் துடித்துக் கொண்டிருக்கிறான்.
சரி,
அவனுடைய வேதனை அவனுக்குத்தான் தெரியும்.
அதெல்லாம் சரி ஐயா, அதெல்லாம் நல்ல விஷயம் தான்
அதை தேவலையாக்குறது ஒரு நல்ல விஷயம் அல்லையா? நொண்டியை நடக்க வைக்கிறார். தாங்கள் ஓடுகிறீர்கள், பாடுகிறீர்கள், ஆலயத்துக்கு செல்கிறீர்கள், பொங்கல் வைக்கிறீர்கள், சாப்பிடுறீர்கள். அவன் நடக்க முடியவில்லை, வீட்டிலே தானே முடங்கிக் கொண்டு இருக்கிறான்.
ஐயா.
அவனை குணமாக்கியது ஒரு நல்ல விஷயம் அல்லையா?
நீங்க நீங்க
என்னமோ
தாங்கள் என்ன கூறுகிறீர்கள்?
ஐயா நீங்க சொல்வதெல்லாம் சரிதான். இப்ப நம்ம ஆலயங்கள் அழைக்கப்பட்டிருக்க ஆறு கால பூஜை நடக்கவில்லை, மக்கள் யாரும் இங்கு வருவதில்லை. இப்படியே போய் கொண்டிருந்தால் இந்து மதமே அழிந்துவிடும் போல் இருக்கிறது.
அப்படி என்றால்
எங்களுக்கு பசி பட்டினிமா இருக்கே, குழந்தைங்களுக்கு பால் கூட வழி இல்ல.
அப்படி என்றால் மாயமந்திரம் வித்தை செய்கிறான்.
ஆமா, கண்டிப்பா.
கிறிஸ்தவ மதம் கூறுகிறீர்கள். அப்படி ஒரு மதம் இருக்குதா?
ஆமாம், இருக்குது இருக்குது.
கிறிஸ்தவ மதமா?
ஆமா ஆமா ஆமா
மாய சக்தியால் நொண்டியை குணமாக்கிறான், கண் தெரியாதவனை குணமாக்கிறான் என்று குமரிக் கொண்டு இருக்கிறீர்கள்.
ஆமா. புலரவில்லை, உண்மை அதுதான்.
ஆகையால் நமது இந்து மத ஆலயங்கள் எல்லாம் அடைபட்டு உள்ளன.
ஆமா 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 ஆமா, முற்றிலும்
ஆறுகள பூஜை நடக்கவே இல்லை என்று கூறுகிறீர்கள். அதை நம்பி வாழ்ந்து கொண்டிருந்த நீங்கள் பட்னியும் பசியுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்.
உண்மையாக உண்மையாக உண்மையாக
இதே மாதிரி நடந்து கொண்டிருந்தால் நீங்க இந்த பூமியை விட்டு போகிறோம் என்று சபதம் எடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
போய்த்தான் ஆகணும் போல இருக்கு.
நாங்க வேற
நாங்க
இல்லை இல்லை இல்லை, தாங்கள் எங்கும் செல்ல
நாங்க வேற எங்காவது போறோம்.
தாங்கள் எங்கும் செல்ல வேணாம். தாங்களுக்கு என்ன உதவி வேணுமோ நான் நமது மன்னர் குமரப்ப பிள்ளையிடம் சொல்லி உதவி செய்ய ஏற்பாடு செய்கிறேன். தாங்கள் மனைவி தாங்கள் மனைவி பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு
அப்படியே ஆகட்டும்.
இங்கு ஆர்ப்பாட்ட நடிகராக நடித்துக் கொண்டிருக்கிற பாசமிகு அண்ணன் பிலிப் சின்னப்பா அவர்கள் புலியாளுக்கு பக்கத்தில் உள்ள கொடுங்காவையில் என்ற ஊரைச் சேர்ந்தவர். ஒரு சிறந்த நடிகர். நான் நிறைய நாடகங்கள் அவர் நடித்திருக்கிறேன். இந்த சங்கிலித்தேவன் கேரக்டரே அப்படியே அர்ப்பணிப்போடு செய்யக்கூடிய ஒரு பாண்டிச்சேரியில் ஒரு பொழுது நாங்கள் நாடகம் நடித்த பொழுது இவருக்கென ஒரு தனி ரசிகர் மன்றமே உருவாக்குற அளவிற்கு ஒரு சிறந்த ஒரு கலைஞர். ஒரு நாள் கைதட்டல் கொடுங்க. அதுபோல ஒரு இருபத்தஞ்சு வருடங்களுக்கு முன்னால அக்கா மாயாவோட இப்போ நான் நடி எனக்கு அவங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு ஞாபகம் இருக்குமான்னு எனக்கு தெரில. தாளனூரில் அவங்களோட நான் கடைசியாக ஒரு நாடகம் நடித்தேன். ஒரு இருபது வருஷங்கள் இருக்கும். இருபது வருஷம் கழிச்சு மாயா அக்காவை தான் டான்ஸுன்னு போடும்போது நான் கலைநாதன்ட்ட கேட்டேன், என்னப்பா அவங்களுக்கு வந்து வ- ரொம்ப வயசாயிருக்குமே, அவங்க இருபது வருஷத்துக்கு முன்னாலே டான்ஸராக நடி பாம்பு டான்ஸ் ஆடுவாங்க அழகா அற்புதமா, அதில் அவங்க ஃபேமஸ் வந்து பாம்பு டான்ஸ்னாவே மாயாக்கா தான். அப்போ கேட்டேன். ஆனால் இப்போ வந்து பார்க்கும்போது அந்த அப்படியே என்றும் பதினாறு போல இளமை மாறாம இருக்கிறாங்க. காரணம் வந்து அவங்களுடைய உடல் வாகு எல்லா அந்த டான்ஸ் போடும் பொழுது அவங்களுடைய பிசிக்கலாக எல்லாமே அவங்களுடைய நாடி நரம்பு எல்லாத்தையுமே அவங்க வந்து அர்ப்பணிப்போடு செய்யறதுனால இவ்வளவு நாள் இளமையோட இருக்கிறாங்க. கடவுளுடைய ஆசிரோட அருளானந்தரோட ஆசிரோட நீண்ட நாட்கள் நோய் நொடி இல்லாம வாழ என்னுடைய வாழ்த்துக்கள்.
பூம்பாவநாயகரே, வாருங்கள், நம்ம சென்று வரலாம்.
கண்டிப்பா.
ராமநாதபுரம் சமஸ்தானம் மாமன்னர் சேதுபதி ஆண்டு வரும் சீமை. சேதுபதி சீமையிலே மக்கள் கூட்டம் அதிகம். மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்தாலும் பாமர மக்கள், படிக்காத மக்கள், பகுத்தறிவு இல்லாத மக்கள் அரசனின் கட்டளைக்கு அடிபணிந்தே வாழ வேண்டும். மக்களோ எவ்வளவு உழைத்தாலும் சம்பாதித்தாலும் ஆடம்பரமாக அங்கு வாழ முடியாது. ஏனென்றால் மன்னர்களுடைய ஆட்சி அங்கு நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் சித்திரவதைப்படக்கூடிய நாடு. மாமன்னர் நமது மக்கள் தொகை அதிகமாக இருந்தாலும் நம்மளை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த அப்பாவி மக்களை நாம் பாதுகாக்க வேண்டும் என்று எண்ணினார். என்ன செய்தார் தெரியுமா? அரசுகளை கூட்டமாக கொண்டினார் மாளிகையில். சிறுவாரூர் பகுதியை தருவத்தேவனுக்கும், பாகநேரி பகுதியை குமரகோபிள்ளைக்கும், ஓரியூர் பகுதியை உடனடித்தவனுக்கும், ராமநாதபுரம் சமஸ்தானத்தை சேதுபதி மன்னரே ஒப்புக்கொண்டார். அங்கு பாகநேரி பகுதியிலே மாமன்னர் அறிவு ஆற்றல் படைத்த குமரப்ப பிள்ளை அவர்கள் சாதாரண சிப்பாயாக அங்கு பணியாற்றிக் கொண்டிருந்தேன். இவன் சரியான மனிதன், இந்த பாகநகர் பகுதியை கண்காணிக்கக்கூடிய மனிதன் என்று எண்ணினார். எனக்கு படை வீரன் என்ற பட்டம் சூட்டி சங்கிலித்தேவனாக என்னை நியமனம் செய்தார். எனது எனது பணிகளை சரிவர செய்து கொண்டிருந்தேன். நாலு பக்கம் சுவர், தடுப்பு முழுதி வேலைகள், என்ன ஒன்று தெரியவில்லை. ஒரு மாபெரும் கூட்டம் இயேசு இயேசு என்று கொக்கரித்துக் கொண்டிருந்தார். ஒன்று திருடனாக இருந்தால் திருடி செல்ல வேண்டும், இல்லை போர் புரிய கூட இருந்தால் போர் புரிய வர வேண்டும். எந்த சங்கிலித்தேவன் வரும் ஓசையை கேட்டு அலறி அடித்து செல்ல வேண்டும். பாவ மக்கள் அன்றாட உழைத்து கஷ்டப்பட்டு நிம்மதியாக வாழ வேண்டும், ஆலயங்கள் வழிபாடு செய்ய வேண்டும் என்று ஆயிரம் இந்து மத ஆலயங்களை மன்னர்கள் உருவாக்கினார்கள். அதுக்கெல்லாம் ஆயிரம் ஐயர்கள், ஆயிரம் ஐயர்களுக்கும் தலைமை ஐயர் பூமாவன ஐயர் என்று நியமனம் செய்தார்கள். என்னவென்று தெரியவில்லை. ஆயிரம் ஆலயங்கள் அடைபட்டு உள்ளன. ஆறுகால பூஜை யாருமே நடக்கவில்லை. அதையே நம்பி வாழ்ந்து நம்பி வாழ்ந்து கொண்டிருந்த ஐயர்கள் புறம் கதி என்ன என்று தெரியவில்லை. பூம்பான ஐயரையும் காணவில்லை. என்னவென்று தெரியவில்லை. ஏதேனும் அசம்பாவிதம் நடந்து விட்டால் மாமன்னர் குமரப்பிள்ளைக்கு பதில் கூறிய ஆக வேண்டும்.
படைத்தார் படைப்பெல்லாம் மனுவுக்காக மனுவை படைத்தார் தனி வணங்க. இவ்வுலகில் சகல ஜீவராஜிகளையும் மனிதனுக்காக படைத்த ஆண்டவர் மனிதனை மட்டும் தனக்காக படைத்தார். தன் சாயலாகவே படைத்தார். தன் சாயலாக படைக்கப்பட்ட மனிதனிடத்திலே அவர் எதிர்நோக்குவது அன்பு ஒன்றைத்தான். ஆகவே அன்பார்ந்த மக்களே, நீங்கள் ஒருவரை ஒருவர் நேசியுங்கள். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்று சொன்னாரே ஆண்டவர். அன்பார்ந்த மக்களே, நீங்கள் இந்துவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, எவன் ஒருவன் உண்மையாக ஒழுக்கமாக நேர்மையாக வாழவில்லையோ அவன் ஒருபொழுதும் மோட்சராட்சியத்திலே பிரவேசிக்க கடவான். இவ்வாறாக தனது பிரசங்கத்தை முடித்துக் கொண்டு சூராணத்திற்கு பக்கத்தில் உள்ள வெள்ளைக்குளம் என்ற ஊரிலே ஒரு சிறிய குடிசை ஆலயம் ஒன்று கட்டிக் கொண்டிருக்கிறேன். எனதருமை மக்களே, அனைவருமாய் என்னோடு சேர்ந்து நீங்கள் ஒத்துழைக்க வேண்டுமாய் உங்களது ஒத்துழைப்பை நான் நாடுகிறேன்.
ஐயோ ஐயோ வைத்தோர் சாமி, ஐயோ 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 வைத்தோர் சாமி, ஐயோ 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 சாமி,
அன்பார்ந்த மகனே, என்னை தேடி வந்ததன் காரணம் என்னவோ?
சாமி தீராத வயிற்று வலி சாமி, எத்தனையோ வைத்தியரை பார்த்தேன், ஒன்றும் சரியா வரல சாமி. சாமி நீங்க தான் வயிற்று வலியை சரி பண்ணணும் சாமி.
அன்பார்ந்த மகனே, நீர் இதுவரையில் எவ்விதமான ஒரு வைத்தியமும் செய்யவில்லையா?
பார்த்தேன் சாமி, ஒன்னும் சரியாக வரலை சாமி.
அன்பார்ந்த மைந்தா, உமது வயிற்று வலியை நான் குணமாக்குவதற்கு நான் ஒன்றும் மந்திரவாதி அல்ல. நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் மன்றாடுகிறேன். எனது மன்றாட்டை கேட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் எந்த விதமான நோய்களையும் குணமாக்குகிறார். அந்த விதத்துல நீர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறீரா?
இருக்கிறேன் சுவாமி, இருக்கிறேன் சுவாமி.
இறைவா, பிற மதத்தைச் சேர்ந்த சகோதரன் உமது நாமம் இந்த மண்ணிலே விளங்கும் பொருட்டு இந்த இடத்தை தேடி வந்திருக்கிறான். அற்ப விசுவாசியும் ஒரு சாதாரண குருவுமாகிய என்னிடம் வந்த அவனுக்கு உமது மகிமை இந்த மண்ணிலே விளங்கும் பொருட்டு அவனிடம் இருக்கக்கூடிய அந்த தீராத வயிற்று வலியை தீர்த்து வைப்பாய் என் அன்பு நாதா.
என்ன ஆச்சரியம்! பல வருடங்களான இந்த வயிற்று வலி, எத்தனையோ வைத்தியர்கள் டாக்டர்கள் ஒன்றும் சரியாவில்லை. யாரே ஒரு சுவாமியார் வந்து இயேசுவின் பெயரை சொல்லி என்னுடைய வயிற்று வலியை சரி செய்து விட்டார். சுவாமி, நான் என்ன செய்ய வேண்டும் சுவாமி?
அன்பார்ந்த மகனே, நீர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு என் பின்னே வர தயாராக இருக்கிறீரா?
சுவாமி, தயாராக இருக்கிறேன் சுவாமி, தயாராக இருக்கிறேன்.
அப்படியானால் என் பின்னே வாருங்கள். என் அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, இதை வந்து ஏதோ ஒரு கேளிக்கை கூத்து போலவும் ஒரு நாடகமும் போலவும் தயவுசெய்து நீங்கள் காண வேண்டாம்.
இதெல்லாம் உண்மை.
இந்த மேடையில நான் சொல்லுகிறேன், நீங்கள் ஏதாவது ஒரே ஒரு கோரிக்கையை உங்கள் மனதில் நினைத்துக் கொண்டு, நான் நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் இருக்கிறேன், நான் வீடு கட்டி இடையிலே நின்று கொண்டிருக்கிறது, கணவன் குடிகாரனாக பொறுப்பேற்று நடந்து கொண்டிருக்கிறார், கடன் சுமையால் நான் காற்றால் அடித்த துரும்பு போலவும் கடலில் கிடக்கும் ஓடம் போலவும் நான் தத்தளித்துக் கொண்டிருக்கிறேன். நீண்ட நாட்களாக நான் நோய்வாய்ப்பட்டிருக்கிறேன். நீங்கள் இந்த நள்ளிரவுல புனித அருளானந்தர் மீது நேர்ச்சி செய்து கொண்டு நிச்சயமாக இந்த நாடகம் முடியும் வரை விடியும் வரை நீங்கள் காத்திருந்து இதை ஒரு புனித நிகழ்வாக கருதுவீர்களே ஆனால் அடுத்த வருடம் இந்த மேடையில நீங்கள் வந்து சாட்சி சொல்வீர்கள் என்று உங்களுக்கு நான் சவால் விடுக்கிறேன். நான் அருளானந்தருடைய தீவிர பக்தன். ஒரே ஒரு நிகழ்வை மட்டும் இந்த இடத்தில் நான் பதிவு செய்கிறேன். நான் பொறியியல் மின் மற்றும் மின்னணுவியல் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங்கில் முதுகலை பட்டம் எம்இ முடித்துவிட்டு அடுத்து சென்ட் ஜோசப் கல்லூரியில் எம்பிஏ ஹியூமன் ரிசோர்ஸ் மனிதவளம் என்று சொல்வார்கள், அதில் நான் பட்டம் பெற்றுவிட்டு பல ஆண்டு காலம் வேலை இல்லாமல் நான் இருந்த பொழுது நான் அருளானந்தரிடம் உருக்கமாக மன்றாடிக்கொண்டே இருந்தேன். உமது வேடத்தை தாங்கி நடிக்கக்கூடிய அற்ப விசுவாசியாய நான் எனக்கு நான் பிறந்ததற்கு அடையாளம் வேண்டாமான் என்று கண்ணீர் விட்டு கதறிக்கொண்டே இருந்தேன். எனக்கு அரசாங்கத்திலிருந்து எனக்கு அழைப்பு வந்தது வேலைக்கு. எனக்கு வேலை கிடைத்தது எப்போ தெரியுமா? மார்ச் ஒன்று ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு. அந்த மார்ச் ஒன்னாம் தேதி அன்னைக்கு தான் அருளானந்தர் பிறந்த நாள். இது இந்த ஒரு புதுமையா பதிவு செய்கிறேன் என் மக்களே. அடுத்து வந்து எனக்கு வேலை கிடைச்சது அரியலூர் மாவட்டத்தில் திருமானூர் அப்படிங்கிற ஊர்ல தான் என்னுடைய முதல் அப்பாயின்மெண்ட். நான் அங்கே போய் வேலைக்கு சேர்றதுக்கு முன்னால என்னுடைய வருகை பதிவேட்டில் கையொப்பமிடுவதற்கு முன்னால நான் வந்து ஒரு ஆலயத்தில் போய் ஒரு ஜெபம் பண்ணி விட்டு வந்து என்னுடைய முதல் பணியை துவங்கலாமே என்று நான் போய் ஒருத்தரிடம் கேட்டேன். ஐயா, இங்கே கோயில் ஏதாவது கிறிஸ்தவ கோயில் இருக்கிறதா என்று சொன்ன பொழுது அவர் சொன்னார், ஒரு மாதா கோவில் இருக்கிறது, பக்கத்துல ஏலாக்குறிச்சி என்கிற ஒரு ஊர், ஒரு அடைக்கல மாதா கோவில் உண்டு, திருமானூர்ல ஒரு சர்ச் இருக்கு, சின்ன சர்ச்சு அங்க இருக்கு சார்னு சொன்னாங்க. நான் வந்து சாமி கும்பிட்றதுக்காக அங்க போனேன். அங்க இருந்தது எனக்கு முன்னால அருளானந்தர் அப்படியே கம்பம் உண்டிக்கிட்டு அவர் அருளானந்தர் கோவில் திருமானூர். இது வந்து நான் வந்து எனக்கு நடந்த புதுமையா நான் பதிவு பண்றேன். அடுத்து வந்து எனக்கு என்னோட பையன் ரெண்டாயிரத்தி ஏழுல எனக்கு பையன் பிறந்தான். அவனுக்கு வந்து ஜான் டி பிரிட்டோ அருளானந்தரோட பேரை தான் நான் வச்சேன். அடுத்து வந்து எனக்கு குழந்தையே இல்லை, ஒரு பெண் குழந்தை இருக்கட்டுமேன்னு நான் அருளானந்தர்கிட்ட கண்ணீர் விட்டு அழுதேன். அப்ப பதினோரு வருஷம் கழிச்சு எனக்கு ஒரு பெண் குழந்தை கொடுத்தாரு. அதுக்கு வந்து டோனா பிரிட்டஸ்ன்னு வச்சிருக்கிறேன், அருளானந்தரோட அம்மா பேரு. நான் சொல்லிட்டே இருந்தேன், அருளானந்தரோட அம்மாவை வந்து உங்க அம்மா பேரை நான் டெய்லி உச்சரிக்கணும் ஆண்டவரே, எனக்கு ஏதாவது, என் மனைவி கூட சொன்னாங்க, ஏதாவது ஒரு குழந்தைய ஞானஸ்தானம் வாங்கிக்கிட்டு அந்த குழந்தைக்கு நம்ம டோனா பிரிட்டஸ்ன்னு வச்சுக்குவோம் அப்படின்னு. ஆனா அருளானந்தரோட புதுமை, எனக்கே ஒரு குழந்தை கொடுத்து எனக்கு வந்து டோனா பிரிட்டஸ், நான் எப்போதும் அருளானந்தர் அம்மாவை கூப்பிடுற அளவுக்கு எனக்கு பாக்கியம் செஞ்சிருக்காங்க. அதனால நிச்சயம் புதுமைகள் நடக்கும். இப்போ நான் வரும்பொழுது எனக்கு ரொம்ப ஒரு அற்புதமான இடம். ஒருத்தர் மெழுகுதிரியை ஏந்திக்கிட்டு அப்படியே பயபக்தியோட இந்த நாடகத்தை தொடங்கி வச்சாரு. நீங்க தொடர்ந்து பாருங்க.
என்னோட நடிப்பை நான் வந்து இருபது வருஷத்துக்கு அப்புறம் மீண்டுமாக இதை நான் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறீங்க. என்னோட நடிப்பை பாருங்க, நான் எப்படி நடிக்கிறேன், என்னோட இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அற்புதமாக பண்ணுவேன். தொடர்ந்து நீங்கள் இது பண்ணணும். அதுபோல் கலைஞர்கள்லாம் வந்து அண்ணன் மூர்த்தி அண்ணனை வந்து நீண்ட நாட்களுக்கு அப்புறம் சந்திக்கிறேன். அண்ணனுடைய குணம் என்னன்னு கேட்டோம்னா, நல்லா ஒன்று செஞ்சோம்னா உடனே சபாஸ் பலே அப்படின்னு அவர் அறியாமலே வாயில வரும். நான் கவனிச்சிருக்கேன், ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி சபாஸ் அப்படின்னு சொல்லுவார். அதுபோல் தம்பி செல்லப்பங்கோட்டை கண்ணன் ஒரு அவங்க கூடலாம் நான் நிறைய பயணிச்சிருக்கிறேன்.
நாயகமூர்த்தி.
நாயகமூர்த்தி அண்ணன், அதுபோல் தாள கலைஞர்கள், அதுபோல் ரெண்டு தம்பிங்க வந்து இன்னைக்கு இங்கே அரங்கேற்றம் பண்ணியிருக்கிறாங்க பப்புனுக்கு. ஒன்னே ஒன்று சக்திராஜா, முகில்தங்க சக்திராஜா வந்து என்னோட நாடகத்துல தான் அரங்கேற்றம் பண்ண அப்படி நம்பர் ஒன் பப்புனா வந்தாரு. அதே போல தம்பி கார்த்திக் ராஜா வந்து கீழ் மருதங்குளம்னு முப்பையூர் பக்கத்துல நான் அருளானந்தரன் நடித்த நாடகத்துல தான் அந்த தம்பி முத முதல்ல வந்து அரங்கேற்றம் பண்ணுனா. இன்னைக்கு அவனு அவனுடைய ஒரு வழியில போயிட்டு இருக்கிறான். அதுபோல இந்த தம்பிங்க ரெண்டு பேரும் என்னமோ தெரியல, இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் இந்த பிள்ளைங்க அரங்கேற்றம் பண்றதுல நான் வரணும்னு இருந்திருக்கோம் என்னமோ தெரியல. அந்த ரெண்டு பிள்ளைங்களையும் நான் கூட நான் மேடை கிளைக்கிறேன். ஆமா, தம்பிங்க வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணணும். நான் வந்து எதையுமே டிரான்ஸ்பரண்டா சொல்லிடுவேன். இன்னும் பாட்டு இருக்கு, மற்றபடி இன்னும் நல்லா பண்ணணும். பப்புன் வச்சு தான் அந்த நாடகம் அமையும். அவங்க என்ட்ரன்ஸ் எப்படி கொடுக்குறாங்களோ அதை வச்சு தான். பப்புன் சொதப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னோம்னா அதோட முடிஞ்சுது. நிறைய பேர் பப்புன் டான்ஸ் பார்க்கறதுக்கு மட்டும் வர்றவங்க நிறைய பேர் உண்டு. நம்ம வரலாற்று நாடகம்லாம் நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க. தம்பிங்க நல்லா பாடுதுங்க ரெண்டு பேரும், இன்னும் நல்லா பண்ணணும். நிச்சயமா இவங்களும் சக்தி ராஜா போல கார்த்திக் ராஜாவோட சிஷ்யர்கள்னு சொன்னதுல ரொம்ப பெருமைப்படுறேன். அவங்க ரெண்டு பேருமே என்னோட நாடகத்துல தான் அரங்கேற்றம் பண்ணாங்க. இவங்களும் அது போல சீரும் சிறப்பும் பெற்று வாழ என்னுடைய மனதார வாழ்த்துக்கள்.
எங்கள் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு எங்களை பாராட்டி பொன்னாடை போற்றிய ஐயா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சக்திராஜா பெரிய சிரிப்பு நடிகர், அவரோட சிஷ்ய புள்ள அண்ணன் குருநாதர் கார்த்திக் ராஜா அவர்கள், அவரோட சிஷ்ய பிள்ளைகளாக நாங்க கலைராஜா அண்ட் மாணிக்கராஜா இருவரும் இந்த அந்தோணியார் ஆலயத்தின் முன்பாக வள்ளி திருமணங்கள் எத்தனை நடித்திருந்தாலும் அருளானந்த நாடகத்தை முதன்முறையாக நடித்து அது ஐயா ஆல்பர்ட் ஐயா முன்னால பொன்னாடை சால்வை வாங்கினதுல ரொம்ப பெருமை அடைகிறோம். நன்றி, வணக்கம்.